Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Yes, cricket தான், ஐபிஎல் தான். நாளைக்கு முக்கியமான மேட்ச்ல Mumbai Indians versus Rajasthan Royals at Wankhede Stadium. அதை பற்றின ப்ரிவ்யூ, ப்ரெடிக்ஷன், அப்சர்வேஷன், என்னோட ஒப்பீனியனை சொல்கிறேன். Opinion differs, it matters. உங்கள் ஒப்பீனியன் எதுவும் டக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ரைட், மும்பை இந்தியன்ஸ் குஜராத் டைட்டன் ஆறு ரன்லையும் தோத்தாங்க, எஸ்ஆர்ஹெச் முப்பத்தாறு ரன்லையும் தோத்தாங்க. இதில் என்ன தெரியுதுன்னா ரெண்டு மேட்சுமே சேஸ் பண்ண முடியல. ஆப்பர்ச்சுனிட்டி இப்போ தான் கரெக்டான ஆப்பர்ச்சுனிட்டி வந்திருக்கு ஹார்திக் பாண்டியா அண்ட் டீமுக்கு. Because regain the confidence, ஃபேன்ஸோட confidence இருக்கும். நீங்கள் victory will keep them you know quiet. நாலு மேட்ச் பேக் டு பேக் வான்கடே ஸ்டேடியத்தில் விளையாட போகிறாங்க. அதில் ஒன்று சிஎஸ்கே கூட ஏப்ரல் ஃபிஃப்டீன், அதுக்கப்புறம் வருவோம். நாலுலேருந்து நாலு மேட்ச் லைனாக இருக்குது. அதில் பெர்ஃபார்ம் பண்ணணும். அந்த நாலில் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸ்பெஷலி ஏன்னா ரெண்டு மேட்சுமே ஜெயிச்சு ஜெயிக்க வச்சிருக்கலாம் ஹார்திக் பாண்டியாவால். ஆஸ் அ கேப்டனாக மட்டும் இல்லை, Rohit Sharma tried his best ஸ்டார்டிங்கில். பட் ரெண்டு மேட்சுமே ஒன்று ஆறு ரனில் தோத்தாங்க, ஒன்று முப்பத்தோரு ரனில் தோத்தாங்க. பட் ஹார்திக் பாண்டியாவால் முன்ன மாதிரி கனெக்ட் பண்ண முடியல. Because நீங்கள் விளையாடலை, ஆறு மாதமாக விளையாடலைன்னா எப்படி இருக்கும்? ரஸ்டியாக தான் இருக்கும், டச்லேயே வேறு இல்லையா? அதனால captaincy burden, so many things are there. வேற ராஜஸ்தான் பார்த்தீங்கன்னா ரெண்டு மேட்சுமே ஜெயிச்சிட்டாங்க. லக்னோ லக்னோ கிட்ட இருபது ரன்னும் டெல்லி கிட்ட பன்னெண்டு ரன்னும், ரொம்ப க்ளோஸ் மேட்ச் தான். பட் போத் ரெண்டுமே ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிட்டாங்க அவங்க bowlers. Fantastic bowlers Rajasthan Royal. And I P L வந்து இன்னும் ரெக்கார்டு வேறு ஸ்கோர் கொடுத்துட்டாங்க எஸ்ஆர்ஹெச்க்கு எதிராக மும்பை இந்தியன்ஸ். ஆமாம், two seventy seven for three உங்களுக்கு தெரியும். அண்ட் not playing அந்த அந்த இது சேஸ் பண்ணும்போது டெவால்ட் பிரேவிஸ் விளையாடுறது பெரிய பெரிய blunder. Two seventy eight chase பண்ணுறீங்க, டெவால்ட் பிரேவிஸ் இம்பாக்ட் பிளேயரை மேலே அனுப்புறதை விட்டுட்டு, இம்பாக்ட் பிளேயர்னா என்ன, இம்பாக்ட் உருவாக்கணும். பத்தொன்பதாவது ஓவரில் வந்து எந்த பிளேயராலும் இம்பாக்ட், விவின் ரிச்சர்ட்ஸ் வந்தாலே ஒன்றும் இம்பாக்ட்லாம் பண்ண முடியாது. ஸோ ஹார்திக் பாண்டியா அவர் கரெக்டான டெசிஷன் எடுக்கணும். Has to make right decision you know அது ரொம்ப ரொம்ப முக்கியம். டிங்க் டேங்க் என்ன சொல்கிறாங்க தெரியல, மலிங்கா சச்சின்லாம். பட் ரோஹித்துக்கும் பிக் ஸ்கோர் is due. குயிக்காக ஃபார்ட்டி ஃபார்ட்டி தான் அடிக்கிறது, ஒரு செவன்ட்டி எயிட்டி அடிக்க வேண்டியிருக்கும். இப்போ க்ரௌடோட பிஹேவியர் எப்படி இருக்கும் போது தெரியல. ஏன்னா எங்கெங்கே போனாலும் உங்கள் ஹார்திக் பூ பண்ணிட்டு இருக்காங்க. நாளைக்கு பார்க்கணும் வான்கடே ஸ்டேடியம் என்ன பண்ணுதுன்னு. க்ரௌடை குவைட்டாக வைக்கணும். Performance only will keep you quiet, அவ்வளோதான். அது ஹார்திக் பாண்டியா நோஸ் that. யார் யாரை எந்த போலரை எப்போ யூட்டிலைஸ் பண்ணணும். ஏன்னா இந்த வான்கடே ஸ்டேடியத்தில் அதிக ரன் இது வரைக்கும் ஐபிஎல் எல்லாரும் அடிச்சது ரோஹித் சர்மா தான், இருபது ரெண்டாயிரத்தி இருபது ரன். ஏன்னா அவங்க ஹோம் கிரவுண்ட் வேறு. இவர் பும்ரா ஃபார்ட்டி டூ விக்கெட்ஸ் எடுத்திருக்காரு கரண்ட் லாட்டில் சொல்கிறேன். இல்லைன்னா மலிங்கா இவங்களாம் நிறைய எடுத்திருக்காங்க, ஒரு பக்கம் இருக்கட்டும். And Rohit Sharma, Ishan Kishan and Naman Dhir is the only you know spark இப்போதைக்கு அவங்க இதில். இது நமன் தீரை சொல்கிறேன், very good fine. Tilak Varma, Tim David, Dewald Brevis இப்படி தான் இருக்கணும் டாப் சிக்ஸ் நானாக இருந்தால். அண்ட் போலிங்கில் அஃப்கோர்ஸ் ஹார்திக் போடணும்னா போடணும். ஸ்டார்டிங் ஓப்பனிங்லாம் வந்தீங்கன்னா ஃபார்ட்டி ஃபார் நோ லாஸ், ரெண்டு ஓவரில் செட் ஆனதுக்கப்புறம் பும்ராலும் ஒன்றும் பண்ணணும். Bring Bumrah earlier. And Bumrah எப்படி யூட்டிலைஸ் பண்ண போறாரு, that will decide the match. Hardik Pandya எப்படி யூட்டிலைஸ் பண்ண போறாங்க, பத்திரானா எப்படி யூட்டிலைஸ் பண்ணாங்க. நீங்கள் இப்போ சிஎஸ்கே வர்சஸ் இந்த மேட்ச்சில் நான் ப்ரிவியூவில் போட்டிருக்கேன் பாருங்கள். நீங்கள் நடக்கும் போது இல்லையா சிஎஸ்கே டெல்லி, அதில் போட்டிருக்கேன் எப்படி யூஸ் பண்ணாங்க. அதே மாதிரி பும்ரா கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணோம். அண்ட் இவங்ககிட்ட ஸ்பின் வேறு வீக்கு. அண்ட் பியூஷ் சாவ்லா அவர் இன்டர்நேஷ்னல் ஆடி ரொம்ப நாள் ஆகுது. ஃபர்ஸ்ட் மேட்ச்சில் one for thirty one, second மேட்ச்சில் one for thirty four. Full நாலு ஓவரும் போடலை, மொத்தமே ரெண்டு ரெண்டு விக்கெட் தான் எடுத்துக்காரு அறுபத்தி ரெண்டு ரெண்டு மேட்ச்சில். ஹார்திக் பாண்டியா ஃபர்ஸ்ட் மேட்ச்சில் zero for thirty, first match Luke Wood, ரெண்டாவது மேட்ச் மாப்பாக்கா. இன்னும் இந்த மாதிரி chop and changing doesn't work.
ஜெரால்ட் கோட்ஸி ஃபர்ஸ்ட் மேட்ச்சில் ரெண்டு விக்கெட், செகண்ட் மேட்ச்சில் ஒரு wicket, but expensive fifty seven. அவரும் எண்பத்தி நாலு ரன் கொடுத்துருக்காரு. Lot of worry for them. வேற இந்த இந்த கேம்புக்கு வந்தீங்கன்னா எல்லாம் டேஞ்சரஸ், கான்ஃபிடென்ட்டாக இருக்காங்க. டேஞ்சரஸ் சஞ்சு சாம்சன் அந்த இனிஷியல் ஸ்டேஜ் ஆஃப் the ஐபிஎல்ல அவர் கலக்குவார். பட்லர் எனி டே திடீர்னு எந்திரிச்சு நின்றுவார். ஜோஸ் பட்லரா நான் இருக்கேன், எனக்கு கேஜிஎஃப் ஸ்டைல் அடிப்பார். அப்புறம் அண்ட் இம்மென்ஸ் டேலண்ட் ஜஸ்வாலை பற்றி நான் சொல்ல வேணாம். யசஸ்வி ஜஸ்வால் இதே கிரவுண்டில் போன ஐபிஎல்ல நூற்றி இருபத்தி நாலு அடிச்சிருக்காரு, அறுபது பால் என்னமோ. ஆமாம், அங்கேருந்து அவரோட இன்னும் எமர்ஜென்சி வந்து ஓ இப்படி ஒரு பிளேயர் இருக்காரான்னு. அதுக்கப்புறம் ஹிஸ்ட்ரி உங்களுக்கு தெரியும், இன்டர்நேஷனல் எப்படி கலக்குறாருன்னு. ரச்சின் ரவீந்திரா எப்படி நியூசிலாந்துக்கும் அதே மாதிரி ஜஸ்வால் கலக்கிட்டு இருக்காரு. ரயான் பராக் ஃபென்டாஸ்டிக்காக you know has a talent justify பண்ணதில் இப்போ அவரும் பிரமாதமாக இருக்கார் மிடில் ஆர்டரில். ஆண்ட்ரிச் நோக்கியா போட்டு இருபத்தஞ்சு ரன் அடிச்சாருன்னா பாருங்க, solid. And Dhruv Jurel very good finisher, wicket keeper batsman. இந்தியாவுக்கு டெஸ்ட் மேட்ச்லேயே ஒரு மேன் ஆஃப் the match கொடுத்தாங்க கீப்பருக்குன்னா பாருங்க, வெரி குட். எல்லாத்தோட spin duo Ashwin and Chahal both are intelligent bowlers, experience bowlers. Fast பாலிங்கும் பிரமாதமாக இருக்குங்க. Trent Boult, Avesh Khan, Nandre Burger. Nandre Burger left arm fast bowler, Trent Boult left arm fast bowler. எப்போதுமே ரெண்டு பேருமே left arm fast bowler. Most of the players vulnerable against left arm fast bowler. இந்த ரெண்டு பேரோட போலிங் எப்படி விளையாட போறாங்கன்னு பார்க்கணும். ஸ்பெஷலி இப்போ ஆவேஷ் கான்லாம் பிரமாதமாக போடுற லாஸ்ட் ஓவரில் ஆறு ரன் தான் கொடுக்குறாரு இப்போ. ஏன்னா ரெண்டு பவுன்சர் அலோவ் பண்ணுறாங்க இல்லையா, அது ஒரு reason. So they have a very good settled and confidence side Rajasthan Royal. இந்த சைடு எல்லாமே they have the talent, but எல்லாம் ஒன்றா அணைக்கணும். Which Rohit Sharma ஃபென்டாஸ்டிக்காக பண்ணிட்டுறாரு இத்தனை சீசனாக. அது டோர்னமெண்ட் ஸ்டார்டிங்லேருந்து அது பிரேக் ஆயிருக்கு, உங்களுக்கு தெரியும். பா பார்க்கலாம் இப்போ என்ன பண்ண போகிறாங்க. அண்ட் ஃபேனோட reaction is very very important. Bowlers win you tournament. இப்போ நான் சொன்ன bowling attack, இந்த bowling attack நீங்களே பார்த்துருப்பீங்க. என்ன பண்ண போகிறாங்க தெரில. எல்லாத்துக்கும் பெரிய மைனஸ் உங்களுக்கு சூரியகுமார் யாதவ் ஃபிட் ஆகல. அவர் இருந்ததாலும் அந்த மிச்சம் இருக்கிற முப்பது ரன் ஆறு ரன்ல அவர் அடிச்சிருந்திருப்பாரு. பட் அவர் இல்லாதது ஹார்திக் ஒரு ஹேண்டிகேப் தான். பாவம் ரொம்பவும் பூ பண்ணிட்டு இருக்காங்க, வேண்டாம். Enjoy the game. Whichever team wins plays well, let them win. On paper Rajasthan Royal தான் டேஞ்சரஸாக இருக்காங்க. ஏன்னா எல்லாமே மைனஸில் போயிட்டு இருக்கு மும்பை இந்தியன்ஸுக்கு. பார்ப்போம், they can ஒரு இடத்துல they can come பேக்னா வெங்கடேஷ் stadium தான் நாளைக்கு நடக்கும்போது. ஹெட் டு ஹெட்டே பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டு மேட்ச் விளையாடுக்காங்க ரெண்டு பேரும். மும்பை இந்தியன்ஸ் பதினஞ்சு, ராஜஸ்தான் ராயல் பன்னெண்டு ஜெயிச்சிருக்கு, ஒன்று நோ ரிசல்ட். மும்பையோட ஹையஸ்ட் ஸ்கோர் இரநூத்தி பதினாலு, lowest ninety two against Rajasthan. Rajasthan highest score இரநூத்தி பன்னெண்டு, லோவஸ்ட் தொண்ணூறு அகைன்ஸ்ட் மும்பை இந்தியன்ஸ். ரெண்டுமே ஐடென்டிக்கலாக இருக்குது பாருங்க. ஆமாம், பார்க்கலாம் யார் நோவா கண்ட்ரோல் பண்ணுறாங்க, யார் கரெக்டான டெசிஷன் எடுக்கிறாங்க. That will decide the match tomorrow. Rohit Sharma big run is due for. அது கொஞ்சம் அது ஹோம் ரன் பார்க்கணும், என்ன ஆகுதுன்னு பார்க்கலாம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, யார் ஜெயிப்பி ஜெயிப்பாங்கன்னு? ஈவன் ஸ்டீவனை தான் நான் சொல்கிறேன், because is home crowd and they will come hard. Bowlers bowlers will decide the match tomorrow. அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். யார் நல்லா bowling போடுறீங்களோ, கம்மி மிஸ்டேக் பண்ணுறீங்களோ will win this match. பார்க்கலாம். அண்ட் ஜோஸ் பட்லர்லாம் அவங்க அவுட் பண்ண அட்டாக்ல ஹார்திக் பாண்டியாலாம் வந்தாலும் ஜோஸ் பட்லர் அட்டாக் பண்ண முடியாது, அவுட் பண்ண முடியாது. பிரிங் பும்ரா ஏர்லி, அவ்வளோதான் சொல்லுவேன். ரைட், அண்ட் இதான் என்னோட ஒப்பீனியன். உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். பிறகு நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so.